நீதிமொழிகள் 19வது அதிகாரம் 21வது வசனம். மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும். இக்காலங்களில் மனுஷருடைய எண்ணங்கள் அநேகம். அவைகளில் சில நன்மைக்கு ஏதுவானவைகள், சில தீமைக்கு ஏதுவானவைகள். ஆனால் கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற ஒவ்வொருவருக்கும் அநேக சிந்தனைகள் உண்டு. நம்முடைய எதிர்காலத்தை எப்படி அமைத்துக் கொள்ளலாம், எப்படி செழிப்பாக வாழலாம் என்ற சிந்தனை மேலோங்கி நிற்கின்றன. சிலர் வறுமையிலிருந்து விடுபட்டு எப்படி செழிப்பாக வாழலாம் என்று சிந்திக்கலாம். எப்படிப்பட்ட சிந்தனைகளாக இருந்தாலும் அவைகள் நீதியும் நேர்மையும் நன்மையுமாக இருந்தால் நிச்சயம் தேவன் நம் எண்ணத்தில் இருக்கிறதை நிறைவேற்றுவார். எப்படி வாழ்வது என்று வழி தெரியாத மக்களுக்காக இயேசு உலகில் வந்து அவர்களை பார்த்து, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்றார். கிறிஸ்துவின் வழியில் நடப்போர் சமாதானமாக வாழும் வழியை தெரிந்து கொண்டு அதிலே சுகமாய் நடப்பார்கள். அதனால் கிறிஸ்துவும் அவர்களோடு ஐக்கியமாக இருப்பார். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான் என்ற வார்த்தையின்படி அவர் சித்தம் செய்து வாழ்வில் நிறைவை பெறுவான். நான் பலவிதமான சிந்தனைகளோடு வாழ்கிறேன், எதையும் சரியாக முடிவு எடுக்க முடியவில்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் சிந்தனையில் உள்ளதை இயேசுவினிடத்தில் சொல்லிவிடுங்கள். அவர் எல்லாவற்றையும் நலமானதாக உங்களுக்கு செய்வார். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7வது வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். சங்கீதம் 55:22வது வசனம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். ஜெபம். இயேசுவே, என் மனதில் உள்ள துயரத்தை எடுத்துவிடும், எனக்கு அதிசயம் செய்யும், என்னை ஆசீர்வதியும். ஆமென். Thanks for watching. Like, share, subscribe.